ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஏதாவது ஒரு விதத்தில் நீ செய்யும் காரியங்கள் உன் எதிராளிக்கு உதவிகரமாக மாறிவிடுகிறது. உன் பகையை வளர்த்து கொண்டபடியால் உன் பகையாளி எப்போது சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்த நேரத்தில் உன்னுடைய சாமர்த்தியமான செயல்களும் கூட அவனுக்கு சாதகமாக மாறியிருக்கிறது என்பதை தெரிவிக்க வந்திருக்கிறேன் என்று. தங்கமே, வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நீயும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறாய். எதை செய்தால் என் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும், எதை எப்படி தீர்வு கொண்டால் என்னிடத்தில் இருக்கும் எதிர்மறையாற்றலும் எனக்கு செய்யப்பட்ட செய்வினைகளும் என்று என்னை விட்டு போகும், ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் இந்த கர்மாவை எப்படி தொலைப்பது என்று பல கேள்விகளை மனதில் சுமந்து கொண்டு வாழ்க்கையை போராடி ஒவ்வொரு நாளாக வென்று கொண்டிருக்கிறாய் நீ. ஒவ்வொரு நாள் இரவும் நாளை எனக்காக விடியாதா என்று எந்திருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் தோல்வியைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும், நடந்து முடிந்ததும் உனக்கு சாதகமாக இல்லாமல் போயிருந்தாலும் நடக்கப் போவதாவது சாதகமாக நடக்காதா என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கிறாய். ஆனால் உன் உடம்பில் உன்னையும் அறியாமல் ஏதோ ஒரு வலி உண்டாகிக் கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வலி இல்லாத நாளே இல்லை என்று இருக்கும் என் அன்பு பிள்ளையே, அந்த வலி ஏன் உன் உடம்பில் வருகிறது? எதற்காக அந்த வலி உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறது? உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியங்களை எல்லாம் நீ சோதித்துக் கொண்டே இருக்கிறாய். நடந்து கொண்டிருக்கும் காரியங்களை யோசிக்க மறந்து விடுகிறாய். உன்னால் உன் பகையாளிக்கு என்ன உதவி கிடைத்தது தெரியுமா? அதை வைத்து அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? உன்னிடத்தில் இருக்கும் ஒன்று அவன் கைக்கு எப்படி போனது தெரியுமா? இதையெல்லாம் செய்தது யார் தெரியுமா? எங்கிருந்து ஆரம்பித்தது தெரியுமா? அத்தனையும் தெரிய வரும் பிள்ளையே. எதுவுமே தெரியவில்லை. எங்கு ஆரம்பித்தது, எங்கு முடிய போகிறது என்ற கேள்விக்கு உன் பதிலை நான் கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன் தங்கமே. உடம்பில் இருக்கும் வலிகள் தாங்காமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். எங்கு சென்றாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனாலும் உன் உடம்பில் பல வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். அந்த வலிகளின் வேதனை, அந்த வலி எப்படிப்பட்டது என்பது உனக்குத்தான் தெரியும்.
இந்த வலி என்னை விட்டு போகாதா? இந்த வலியோடு வாழ்வதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று ஒவ்வொரு நாளும் நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஏதாவது ஒரு வழி, இன்று ஒரு வழி சரியாகிவிட்டது என்று பெருமூச்சு விடுவதற்குள் அடுத்த வழி உனக்கு தொடங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வழியை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் யார்? அவர்களுக்கு உதவிகரமாக என்ன சிக்கியிருக்கிறது தெரியுமா? உன் புகைப்படம் பிள்ளையே. எழுந்தவுடன் அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்தின் போதே உன் புகைப்படத்தை வைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அன்பு பிள்ளையே, ஊசியின் நுனியில் உன் புகைப்படத்தை எந்த இடத்தில் ஒவ்வொரு நாளும் குத்தி எடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் உனக்கான வழிகளை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன் கால நேரம் சரியில்லாமல் அவர்களுக்கு அது சாதகமாக மாறியிருப்பதால் அவர்கள் நினைப்பது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் உன் வழிகளை சரியாக்க வேண்டும். விரைவில் அவர்களிடத்தில் இருக்கும் புகைப்படத்தை காணாமல் போகச் செய்ய போகிறேன் நான். வழித்தடங்கள் அவர்களுக்கு கிடைக்கச் செய்யாமல் செய்து அந்த வழித்தடங்களை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில் நிம்மதியுறச் செய்கிறேன் நான். தங்கமே, வேதனைப்படாதே. நல்ல காலம் நெருங்கிவிட்டது. தீர்வுகளை தேடி அலைந்தது போதும். உனக்கான தீர்வுகளை நான் வைத்து காத்திருக்கிறேன். எங்கெங்கோ எதை எதையோ முயற்சித்த நீ நான் சொல்வதை முயற்சிக்க உனக்கு என்ன வேதனை? 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் உன்னுடைய செய்வினைகளை மீறி, உன் கர்ம வினையை மீறி, உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை மீறி வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.